அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தமிழ் இலக்கணம் Part -1 டாபிக்ஸில் தேர்ட் வீடியோவாக இன எழுத்துக்கள்ன்ற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சுட்டு எழுத்துக்கள் அண்டு வினா எழுத்துக்கள்ன்றதை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். தேர்ட் வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா இன எழுத்துக்கள்ன்ற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நல்லா கிளாஸில் உன்னிப்பாக கவனிங்க. சூப்பராக இது வந்து ஒரு தேரி கிளாஸ் தான். சூப்பராக உங்களுக்கு பர்ஃபெக்டாக புரிய வச்சிரும். இந்த இன எழுத்துக்கள்ன்ற டாபிக் சிலபஸில் ஓவர் ஆகிடும் இந்த வீடியோ முடியும் போது. ஓகேங்களா? நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சரி, கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். இன எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம் நம்ம சப்ஹெட்டிங்கில்? வரையறை, டெஃபனிஷன். ஒரு எழுத்தானது, இன எழுத்துக்கள் என்பது ஒரு எழுத்தானது ஒலிக்கும் முயற்சி அண்டு பிறக்கக்கூடிய இடம். ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு இடத்துல பிறக்குன்னு சொல்லுவோம்ல, கழுத்தில் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள், தலையில் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள், அதுபோல் ஒலிக்கும் முயற்சியும் அண்டு பிறக்கும் இடத்திலும் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். இதுதான் வந்து இன எழுத்துக்கான டெஃபனிஷன், வரையறை. சரிங்களா? இப்போ சிம்பிளாக எப்படி நம்ம கேட்கலாம் சார், இன எழுத்துக்கள் என்பது யாது, இன எழுத்துக்கள் என்பது எதனோடு தொடர்புடையதுன்னு கேட்கலாம். கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், ஆப்ஷன் சியில் வந்து ஏ அண்டு பி அப்படி இருந்தாக்கா அது போல் நம்ம கேட்கறதுக்கான தேரியாகவே கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது டெஃபினேஷன். சரிங்களா? இன எழுத்துக்கள் என்பது என்னது? ஒலி. ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாப்பிக்கோட டெஃபினேஷன் என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். அதை நீங்கள் எல்லாத்துலேயுமே ரெஃபர் பண்ணுங்கள். சரிங்களா? இன எழுத்துக்கள் என்பது ஒரு எழுத்தானது பிறக்கும் ஒலிக்கும் முயற்சி மற்றும் பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள் எனப்படும். சரி, இன எழுத்துக்கள் இதுக்கு நம்ம ஷார்ட்கட் எப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவன் என் இனமடா அப்படின்னு ஒரு வரிகள் வரும் பார்த்தீங்களா? இவன் என் இனமடா. அது போல் ஒவ்வொரு எழுத்துக்கும் எது இனமாக வருகிறது அதை தான் இங்கே நாங்கள் பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் சரிங்களா? இப்போ எழுத்துக்களை பார்த்தோம்னா நாம் நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன? மெய் எழுத்து அண்டு உயிரெழுத்து. சில பேருக்கு மெய் எழுத்துனாலே என்னன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் கிளாரிஃபிகேஷன் ஆகிடுங்க. மெய் எழுத்து என்பது இக்கு முதல் இன்னு வரை உள்ள பதினெட்டு எழுத்துக்களும் தான் மெய் எழுத்துக்கள். சரிங்களா? இந்த மெய் எழுத்துக்களோட வகை மூணு: வல்லினம், மெல்லினம் அண்டு இடையினம். வல்லினம்னாலே நம்மளுக்கு தெரியும், கசட தபர. இதெல்லாம் நான் சின்ன வயசுலேயே ஸ்கூல் புக்லேருந்தே நம்ம படிச்சிருப்போம். பட் இருந்தாலும் நீங்கள் இங்கே கண்டிப்பாக என்ன தான் படிச்சு ஆகணும். இந்த இலக்கணம் வந்து நீங்கள் அப்போ படித்த இலக்கணம் இப்போ என்ன தான் அதே வல்லினம்னா கசட தபர தான், மாற போகிறது கிடையாது. இதே போல் தாங்க tnpscgroup four இலக்கணமும் தேரி கிளாஸ் எதுவுமே மாற போகிறது கிடையாது. நீங்கள் என்ன டெஃபினேஷன் படிங்களோ அதே டெஃபினேஷன் தான். அப்போ என்ன படிச்சீங்களோ அதே தான். இலக்கணத்தை என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. சரிங்களா? வல்லினம் மெய் எழுத்து பார்த்தோம்னாக்கா மூணு வகை சொல்லியிருக்காங்க. வல்லினம், மெல்லினம் மற்றும் இடையினம். வல்லினம் என்பது நம்மளுக்கு தெரியும், கசட தபர மேலே புள்ளி வச்சுட்டோம்னா என்ன ஆகிடும்? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு அப்படின்னு வந்துடும். கசட தபரன்னு நம்ம சொல்லுவோம். மெல்லினம் ஞெங்கன ஞம்மன. சரிங்களா? ஞெங்கன ஞம்மன. இடையினம் பார்த்தோம்னாக்கா எரல வழல. எல்லாமே ஆறு ஆறு வரும். வல்லினம், மெல்லினம், இடையினம், மூவாறு பதினெட்டு எழுத்துக்கள். சரி, இந்த மெய் எழுத்துக்கள்ல இணை எழுத்துக்கள் எப்படி குறிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த வல்லின எழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, கசட தபர, இந்த ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், ஞெங்கன ஞம்மன. சரிங்களா? இப்போ ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் திங்கள் அப்படின்ற வார்த்தையில தி முதல் சொல்ல விட்டுறேன், ரெண்டாவது எழுத்து பார்த்தா இங்கு. இங்குன்றது பார்த்தோன்னா மெல்லின மெய் எழுத்து. இதனை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்து பார்த்தோன்னா அதோட இனம் சேர்ந்து இங்கே வரதுனால தான் அதை நம்ம இணை எழுத்துன்னு சொல்கிறோம். இந்த வார்த்தைக்கு அடுத்தது பக்கத்துலேயே அது வரும். இப்போ கான்னு இருக்குது, திங்கள்ல க, சார் கா தானே வந்திருக்கு, ஆனால் வல்லின எழுத்து இக்கு தானே வரணும்னாக்கா நம்ம காவை பிரித்தா நமக்கு என்ன கிடைக்கும்? இக்கு கூட்டல் ஆ தான் கா. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா இணை எழுத்துக்கள்லாம் என்னன்ட்டு? இந்த மெல்லின மெய் எழுத்தோடந்து வல்லின மெய் வந்துள்ளது. அப்போ இது ரெண்டும் இனம். அதனால தான் இங்கே நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். சரிங்களா? வல்லின எழுத்துக்கள் ஆறு வல்லின எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். ஓகே, எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க, திங்கள் அண்டு மஞ்சள்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ மஞ்சள்னு வச்சுங்களேன், மா இஞ்ச இல். இப்போ இந்த இஞ்சின்றது பார்த்தோம்னாக்கா மெல்லின மெய்யெழுத்து. சரிங்களா? இது அடுத்து வரக்கூடிய இந்த சா, இச்சு கூட்டல் ஆ சா, அப்போ இங்கே என்ன வருது? வல்லினம் எழுத்து வருது, வல்லின மெய் எழுத்து. அப்போ இந்த மெல்லினத்தோட இணை எழுத்தாக அடுத்த எழுத்து எது வருதுனாக்கா வல்லின எழுத்து வருது. ஓகே, அப்போ இந்த ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்தானது இணை எழுத்துக்கள். சரி, அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டேஜ், ஒரு வகைப்பாடு இருக்குல்ல, இடையின எழுத்துக்கள். எரல வழல, எரல வழல, புள்ளி வைப்போம். இ இரு இல்லு இவ்வு இழு இல்லு. புள்ளி வச்சாதான் மெய் எழுத்துக்கள், புள்ளி இல்லைன்னா என்னது? அது உயிர்மெய் எழுத்துக்களாக ஆகிடும். ஓகே, இந்த இடையின எழுத்துக்கள் ஆறும் பார்த்தோன்னாக்கா ஒரு தனி ஒரு இனமாகும். ஓகேங்களா? மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினமும் மெல்லினமும் ஒரே இன எழுத்துக்கள் ஆகும். ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இல்லை ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கு ஆறு வல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இடை இணை எழுத்துக்கள் ஆறுமே தனி ஒரு இனம். இதுதான் மெய்யெழுத்துல உள்ள இணை எழுத்துக்கள். அடுத்து பார்த்தோன்னா உயிரெழுத்து. உயிரெழுத்து பார்த்தோம்னாக்கா ஆ முதல் அவ் வரை உள்ள பனிரெண்டு எழுத்துக்களும் வந்து உயிரெழுத்துக்கள். சரிங்களா? இந்த உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்து. இப்போ அ அப்படின்னு இருக்குனாக்கா அது குறில், ஆ அப்படின்னாக்கா அது நெடில். இந்த குறிலுக்கு அந்த நெடில் தான் வந்து இணை எழுத்து. உயிர் எழுத்துல சிம்பிளாக நம்ம சொல்லிடலாம். குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் தான் இணை எழுத்துக்கள். சரிங்களா? உயிர் எழுத்துல பார்த்தோம்னாக்கா ஒரு ரெண்டு எழுத்துக்களுக்கு மட்டும் என்னது குறில் எழுத்து கிடையாது. ரெண்டு நெடில் எழுத்துக்களுக்கு ஐ, ஐன்றது நெடில் எழுத்து. சரிங்களா? ஐன்றது நெடில் எழுத்து. இந்த நெடில் எழுத்துக்கான குறில் எழுத்து பார்த்தோம்னாக்கா இ அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லியிருக்கோம் இலக்கணத்தில். அவ்வுக்கு உ, அவ் அப்படின்றதுக்கு ஊன்றது இணை எழுத்தாக வரும். ஓகே, இதை டைரெக்டாகவே நிறைய முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது குறில் எழுத்து இல்லாத இணை எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னாக்கா இரண்டு எழுத்துக்கள். அந்த ரெண்டு எழுத்துக்கள் எதுனாக்கா ஐ மற்றும் ஔ. சரிங்களா? ஐ மற்றும் ஔ. அந்த ஐக்கு இணை எழுத்து எதுன்னு கேட்டாக்கா இ, அவ்வுக்கு இணை எழுத்து எதுன்னு கேட்டாக்கா உ. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா லாஸ்ட் பாயிண்ட். இதில் தமிழில் இணை எழுத்து இல்லாத ஒரே எழுத்து எதுன்னு பார்த்தோம்னாக்கா ஆயுத எழுத்து தான். இந்த ஆயுத எழுத்துக்கு தான் பார்த்தோம்னாக்கா தமிழில் இணை எழுத்து கிடையாது. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். சரிங்களா? தமிழில் இணை எழுத்து இல்லாத எழுத்து எதுனாக்கா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துன்னு கேட்கலாம், இல்லை அக்கேனம், முப்புள்ளி, முப்பார் புள்ளி, இப்படி பல பேர் இருக்குது. த எதுக்கு? ஆயுத எழுத்துக்கு. எப்படி வேணாலும் ஆப்ஷனில் வைக்கலாம். சரிங்களா? முப்புள்ளினாலும் என்ன தான்? ஆயுத எழுத்து தான். தெரியும் ஆயுத எழுத்துனா இதுதான் ஆயுதம். அக்குன்னு நம்ம சொல்லுவோம், அக்குன்னு படிப்போம், வச்சிருப்போம். சரிங்களா? ஆயுத எழுத்து, அதாவது தமிழில் இணை எழுத்து இல்லாத ஒரு எழுத்து எதுனாக்கா ஆயுத எழுத்து. ஓகேங்களா? இதுதான் இணை எழுத்துக்கள்ன்ற கான்செப்ட். இன்னொரு வாட்டி நம்ம ஒரு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் பாருங்க. இணை எழுத்துக்களுக்கான வரையறை என்ன? ஒரு சில எழுத்துக்கள் இல்லை ஒரு எழுத்தானது அது பிறக்கக்கூடிய இடம், ஒலிக்கும் முயற்சி ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் எவ்வாறு நம்ம சொல்கிறோம்னு பார்த்தோன்னா மெய்யெழுத்து, உயிரெழுத்து, ஆயுத எழுத்து. இதில் எப்படி நம்ம பிரிக்கிறோம்னு பார்த்தோம்னாக்கா மெய்யெழுத்துல உள்ள ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இந்த கசட தபர ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு எங்கன நம்மன ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். ஒரு சொல் இருக்குனாக்கா அதை நம்ம இணை எழுத்தாக ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இது சிம்பிளாக எப்படி தெரியுமா கொஸ்டினில் கேட்டிருப்பாங்க. நீங்கள் புக் பேக்கில் பாருங்கள். திங்கள்னு இருக்குனாக்கா இதில் ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றுள் இணை எழுத்து இல்லாதது எதுன்னு கண்டறி அப்படின்னு கேட்டாங்கனாக்கா, இப்போ திங்கள்னு இருக்குது, நம்மளுக்கு இதை கண்டுபிடிக்க தெரியணும். இங்குன்றது மெல்லின மெய், கான்றது பார்த்தோன்னா இக்கு குட்டலா கான்றது வல்லினம். அப்போ இது ரெண்டும் இணை எழுத்துக்கள். இப்போ இந்த இந்த இணை எழுத்துக்கள் இல்லாத ஒரு சொல் அங்கே ஆப்ஷனில் இருக்கும். அப்போ நம்ம அந்த ஆப்ஷன் என்ன பண்ணணும்? டிக் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு தெரியணும் வல்லின எழுத்து ஆறும் மெல்லின எழுத்து ஆறும் இணை எழுத்துக்கள். இடை இணை எழுத்து ஆறும் பார்த்தோன்னா தனி ஒரு இனம். தனி ஒரு இனம்னா என்னன்னாக்கா இப்போது வரார் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பக்கம் வச்சுட்டு பாருங்க, வரார்.
அப்படின்னாக்கா ரா. ரான்றது பார்த்தோம்னா என்னது? இடையின எழுத்து. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வரதான் தான் வருது இரு, இரு கொண்டு முடியுது. அப்போ இதுவும் ஒரு இடையின எழுத்து தான். அப்போ இது பார்த்தோன்னா இந்த சொல்ல இடையின எழுத்து மட்டும்தான் காணப்படுகிறது. அப்போ அது தனி ஒரு இனமாகும். குறில் எழுத்து இல்லாத இன எழுத்துக்கள் இரண்டு, ஐ மற்றும் ஔ. ஐக்கான இன எழுத்து என்னது? இ. அவுக்கான இன எழுத்து உ. ஓகேங்களா? லாஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம்னாக்கா தமிழில் இன எழுத்து இல்லாத ஒரு எழுத்து எதுனாக்கா அது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துன்னு இருக்கலாம், இல்லை அதோட ஆப்ஷனில் ஆயுத எழுத்தோட வேறு பெயர்களாக இருக்கலாம். என்ன கேட்கலாம்? அக்கேனம்னு வைக்கலாம், முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அடுப்பெழுத்துன்னு ஒரு பேர் இருக்குது ஆயுத எழுத்துக்கு. சரிங்களா? இது போல் தனிநிலை, இதெல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்டுருக்கேன். என்னன்னாக்கா ஆயுத எழுத்தின் வேறு பெயர் யாதுனாக்கா தனிநிலை என்பதும் என்னதான்? ஆயுத எழுத்தை தான் குறிக்கும். சரிங்களா? இவ்வளோதாங்க இன எழுத்துக்கள். Thank you.